நான் இங்கே 30 வருஷமாக அயன் பண்ணிகிட்ருக்கேன். திருச்சியில் மலைக்கோட்டை சறுக்கு பாறை, வெயில் தாங்காது. இருந்தாலும் ஃபேமிலியை நினைக்கும் போது நம்ம கஷ்டத்தை பார்க்க முடியாது. எனக்கு பொம்பளை பிள்ளை 3 அயன் பண்ணி தான் 3 பொண்ணுமே ஆளுக்கு ஒரு டிகிரி படிக்க வச்சுருக்கேன். 2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பொண்ணுக்கும் 10 10 பொண்ணு நகை போட்டிருக்கேன். இன்றைக்கி விலைக்கு நினச்சி பாருங்க. அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டாதான் என்னால் முடியும். நமக்கு வேறு தொழிலெலாம் கிடையாது. என்னையோட எங்கள் ஒய்ஃபு சிக்கனம், அவங்க சிக்கனமாக இருக்கனால நான் சேஃப்டியாக இருக்கேன். அது அனுசரிச்சுன்னா இன்றைக்கி 100 ரூபா கொடுத்து இன்னைய விலைவாசிக்கு அவங்க காப்பாற்றுறாங்கன்னா அது எனக்கு பெரிய விஷயம். டெய்லியும் ஒரு 10 மணி நேரம் 2 வேலை பார்ப்பேன். 10 மணி நேரத்தில் 4 மணி நேரம் வெயிலில் தான் நேராக டைரெக்டாகவே நிற்பேன். கஷ்டத்தை பார்த்தா அப்புறம் பிள்ளைங்களை நம்ம கரை சேர்க்க முடியாதுல்ல. எனக்கு இருக்க சொந்த வீடு இருக்குது, எனக்கு அது போதும். இன்னும் சாப்பிடல, காத்தாலேருந்து எத்தனை மணியாக இருந்தாலும் சரி வேலை முடிச்சு நைட்டு போய் தான் சாப்பிடுவோம். வேலை இருக்கிற அன்னைக்கு நம்ம சம்பாதிச்சாதான் மாதத்தில் ஒரு 15 நாள் சம்பாதிக்கலாம். 15 நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். அப்போ ஆவரேஜ் பண்ணிக்க வேண்டியதான். 6 கிலோ வெயிட் இருக்கும். ஒரு ஷர்ட்டை அயன் பண்ணணும்னா அயன் பாக்ஸை 12 ட்ரிப்பு எடுத்து வைக்கணும். அப்போ தான் ஒரு சட்டை ஓட்ட முடியும். கஷ்டப்பட்டு எதுக்குமே நிற்காம நடக்காமனா ஒரு நாளைக்கு 600-700 ரூபா வந்து சம்பாதிக்கலாம். வேலை இருக்கணும், நம்ம மெனக்கட்டு செய்யணும்.